ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா பாவக்காய் தொக்கு தான் செய்ய போகிறேன். ஈஸி ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி ஒரு பாவக்காய் எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். 4 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பழுத்த தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 4 பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பாவக்காயில் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் வதக்கி வச்சுருந்த பாவக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் இதையும் ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் குறைவான தீயில். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது லைட்டாக நல்லா கலந்ததுக்கப்புறம் அருமையான பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஈஸி ரெசிபி. இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.